செம்பனார் கோவிலில் தந்தையின் நினைவு நாள் நினைவஞ்சலி விழா மகன் செய்த அற்புத செயல். ஊரையே திரட்டி விழா 500 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொக்கம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அசத்தல் அறுசுவை உணவு வழங்கல். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் நினைவு நாள் நினைவஞ்சலி நடைபெற்றது. திமுக மூத்த நிர்வாகியும் மிசா சட்டத்தில் கைது, பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு கைது, திமுக முக்கிய பொறுப்புகளில் உயர் பதவிகளில் வகித்து தலைவர் கலைஞர் கருணாநிதி முதல் தற்போது முதல்வர் ஸ்டாலின் வரை நேரடி தொடர்பும் மதிப்பும் பெற்ற மறைந்த மிசா மதிவாணன் தொடர்ந்து 30 ஆண்டுகள் செம்பனார்கோவில் திமுக ஒன்றிய செயலாளராகவும் பணியாற்றியவர். அவரின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் விழா செம்பனார்கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திமுக கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக அவரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மதிவாணன் ராஜலட்சுமி அறக்கட்டளை சார்பில் 500 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொக்க பணம், கம்பு, கேழ்வரகு, கோதுமை உள்ளிட்ட சத்துமாவு அடங்கிய சத்துணவு பெட்டகம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை தலா 2000 ரூபாய் வழங்கப்பட்டது மற்றும் மிகவும் ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வி முழு தொகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு நினைவு நாளில் மறைந்த மிசா மதிவாணன் அவரின் உருவப்படத்திற்கு 1000த்திற்கும் மேற்பட்டோர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அறக்கட்டளை சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. தந்தைக்கு மகன் செய்த நினைவு நாள் விழா காண்போரை வியக்க செய்தது. இந்த விழா மிசா மதிவாணனின் மகன்கள் PM Anbazhagan மற்றும் PM Sridhar ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர்.
அங்க பாருங்க, போட்டோ பாருங்க, இங்க பாருங்க.
கொஞ்சம் பேக், கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்க.
நான் கொஞ்சம் பொறுமை பொறுமை.
வந்தவர்கள் திரும்ப வர வேண்டாம்.
ரைட், அடுத்தது
அவரே
யார் அண்ணா? ஏண்ணே ஏண்ணே? அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஓகே.
ஓகேண்ணே.
ஓகே. போ போ, அடுத்தது போ.
அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
போட்டோ போட்டோ பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயா ஐயா, அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒரு பொண்ணு முடியாத பொண்ணு.
அண்ணா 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 அண்ணா, நீங்க வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க.
அவருக்கு செக்யூரிட்டி வந்து.